என் இனிய தமிழ் மக்களுக்கு வணக்கம். உங்கள் எல்லாரும் இந்த All Tamil channel மூலமாக சந்திக்கிறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா ஜியோ டிவி. இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜியோ நெட்வொர்க் வந்ததுக்கப்புறம் எல்லாருமே ஜியோ நெட்வொர்க் கன்ஃபார்மாக வச்சுருக்காங்க. இப்போ அது இருக்கிற ஆஃபர் ரொம்ப நல்லா இருக்குங்காட்டி எல்லாருமே மறக்காமல் அதை யூஸ் பண்ணுறாங்க. இதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இதை பற்றின வீடியோ நான் போட்டிருக்கேன், வேணால் பாருங்கள். இப்போ வந்து அவங்களோட அடுத்து அடுத்த அதிரடி பிளான் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜியோ டிவி கொண்டு வராங்க. இந்த டிவியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது டிவி கிடையாது, செட்டாப் பாக்ஸ் கொண்டு வராங்க, டிடிஹெச் மாதிரி. அந்த டிடிஹெச்சோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி. ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக சேனல் எடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மந்த்லி ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி தான் வருது. ஏர்டெலோட ஹெச்டி அதிகமாக தராங்க. அதே ரெக்கார்டிங் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. த்ரீ சிக்ஸ்டி சேனல்ஸ் வந்து இதில் எடுக்கும், அதாவது முந்நூற்றி அறுபது சேனல். ஸோ வந்து அடுத்து அதிரடியே இதை வந்து மும்பையில் அவங்க செக் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நீ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற எல்லா இடத்துலையும் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்தாவே உங்களுக்கு வந்து ஆறு மாதத்துக்கு வந்து ஃப்ரீயாக டிவி சேனல்ஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து monthly monthly hundred and twenty கட்டணும். இந்த ப்ரைஸ் வந்து இன்னும் குறையும்னு சொல்லிக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே நமக்கு வந்து டி மொபைல்லேயே உங்களுக்கு வந்து டிவி எடுக்குது. ஸோ அது கூட டிடிஹெச் இணைக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சர்வீஸ் சார்ஜ்லாம் குறைப்பாங்க. ஸோ வந்து I think ஹண்ட்ரடோட கம்மியாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால ஏர்டெலோட டிடிஹெச்லேருந்து வீடியோகான்லேருந்து எல்லாமே வந்து நீ ப்ரைஸை குறைக்கணும், வேறு வழி இல்லை. இது வரைக்கும் அவங்க எல்லாத்துக்கும் நெட்ஒர்க்கில் ஆப் அடிச்சாங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா டிடிஹெச்லேயும் ஜியோ ஆப் அடிச்சிருச்சு. நீ அதுலேயும் உங்களுக்கு இது எல்லாருமே ரேட்டை குறைச்சி தான் ஆகணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றின வேறு டீட்டெயில்ஸ் வேணும்னா மறக்காமல் கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் மீ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.